பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு VASUDEVAN அவர்கள். அண்ணா வணக்கம். மதவெறி வெறியர்களால pahalgam ல ஒரு பெரிய தாக்குதல் நடைபெற்றது. அதை ஒட்டினோடனே நம்ம ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்லிட்டு 2 வாரங்களுக்கு அப்புறம் நம்ம பாரத அரசாங்கத்தால ஆபரேஷன் சிந்தூர்ங்கிற ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்ப அதற்கு சீஸ்ஃபயர், அதாவது பேச்சுவார்த்தையை வந்து ஆரம்பிச்சு போர் நிறுத்தத்துக்கு அமல் படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எட்டப்பட்டிருக்கு. அதுல நேத்திக்கு முப்படை தளபதிகள் சந்திக்கிறப்ப ஒருத்தவங்க சொல்றாங்க, இது மாதிரி ஃபர்ஸ்ட் பாகிஸ்தான்ல இருந்து தான் டிஜிஎம்ஓ நமக்கு கால் பண்ணி இது மாதிரி அவங்களோட பயத்தை வெளிப்படுத்தினாங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான வார்த்தையை சொல்லியிருக்காரு. மண்டியிட பாகிஸ்தான் நம்ம பாரதத்திடம் மண்டியிடத்துக்கான காரணம் என்ன?
முதல்ல இந்த சீஸ்ஃபயர் பத்தி அப்புறம் சொல்றேன். நீங்க ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னீங்க? மதவெறி அப்படின்னு சொன்னீங்க. இத மதவெறி செயலாக நம்ம நாட்டுல இருக்கிற நிறைய பேர் ஏத்துக்கலங்கிறது தான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. உண்மையிலேயே அவங்க வந்து இந்துக்கள் யாரு, இந்துக்களை இஸ்லாமியர்களுடைய அடையாளம் இருக்காங்கிறத தேடி கண்டுபிடிச்ச பிறகுதான், அதாவது அவங்களுடைய ஆடைகளை கழட்டி கண்டுபிடிச்ச பிறகுதான் அவங்க வந்து சுட்டிருக்காங்க. அதனால இது வந்து ஒரு மதவெறி செயலா தான் பார்க்கணுமே தவிர இந்தியா பாகிஸ்தான் போராகவோ அல்லது காஷ்மீர் விடுதலை போராட்டம் அப்படிங்கிற மாதிரியோ நம்ம பார்க்கக்கூடாது. இதை இவங்க வேணும்னே வந்து காஷ்மீர் விடுதலை போராட்டம் அப்படிங்கிற மாதிரி வாஷிங்டன் போஸ்ட்லயும் நியூயார்க் டைம்ஸ்லயும் நம்ம சித்தார்த் வரதராஜனுடைய ஒயர்லையும் சொல்ற மாதிரி இதை இவங்க வந்து உருட்டிட்டு இருக்காங்க. இது ரொம்ப தப்பு. I am very happy நீங்க வந்து அந்த வார்த்தையை உபயோகிச்சீங்க. Very good. இப்போ சீஸ்ஃபயர், நேற்றுக்கு சீஸ்ஃபயர் வந்த உடனே இவங்கெல்லாம் குய்யோ முறியோன்னு குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கே முந்தா நாள் எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, சீஸ்ஃபயர் எப்படி இப்போ வர முடியும் அப்படின்னுட்டு. நான் ஒரு வாரம் 10 நாள் ஓடும் அப்படின்னு தான் நினைச்சேன். சடன்லி சீஸ்ஃபயர் வர காரணம் என்ன அப்படின்னா, பாருங்க, ரொம்ப சீரியஸான விஷயம் நான் சொல்றேன். சீஸ்ஃபயர் அவங்க தான் கேட்டாங்க, அதாவது நீங்க கொஞ்சம் நிறுத்திங்கப்பா அப்படின்ட்டு. அதுக்கு முன்னால அவங்க வந்து அமெரிக்காவை கேட்கறாங்க, அமெரிக்காவை காலை பிடிக்கிறாங்க. காலை பிடிக்கிற அளவு, அமெரிக்கன் காலை பிடிக்கிற அளவுக்கு, அதாவது கிட்டத்தட்ட 3 மணி, ஒரு 2, 2:30 மணி போல மத்தியானம் அமெரிக்காவோட காலை பிடிக்கிறதுக்கு போறாங்க. என்ன காரணம்? அங்கதான் நம்மளுடைய சூக்ஷ்மமே இருக்கு. அதாவது இவங்க வந்து ஒரு 2 டேஸ் பேக் அவர் என்ன சொல்லிருந்தாரு, அணு ஆயுதங்களெல்லாம் நாங்க இப்போ உபயோகப்படுத்த மாட்டோம், அதெல்லாம் கொஞ்சம் டைம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதாவது அணு ஆயுதங்களை உபயோகம் பண்றதுக்கான ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்குங்கிறது நம்மளுக்கு முதல்ல தெரிஞ்சது. உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அன்னைக்கு வரைக்கும், அதாவது 9ஆம் தேதி வரைக்கும் நாம கை வைக்காத ஒரு இடத்துல அவங்க கை வச்சாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், முதல்ல 9 இடங்கள்ல குண்டு போட்டாங்க. அதுக்கப்புறமா ராவல்பிண்டிக்கு பக்கத்துல இருக்கிற சில இதெல்லாம் விமான தளங்கள்லாம் டேமேஜ் பண்ணாங்க. ஆனா அந்த சர்கோதா அப்படிங்கிற அந்த விமான தளத்தை, விமானப்படையினுடைய தளத்தை, ஏவு தளத்தை அவங்க வந்து தொடவே இல்லை. ஆனா நேற்று அன்னைக்கு 9ஆம் தேதி மத்தியானம் அங்க போயிட்டு அதை போட்டுட்டு வந்திருக்கிறாங்க. அது போட்டதுக்கு அதுக்கப்புறமா தான் அங்க ராத்திரி ஏதோ சம் பூகம்பம் வெடிச்சது, பூகம்பம் வந்த மாதிரியான ஒரு சில அதிர்வலைகள் வந்திருக்கு. அந்த அதிர்வலைகள் உண்மையிலேயே பூகம்பம் தானா அல்லது வேற ஏதாவதா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி வர ஆரம்பிச்சது அந்த இடத்துல. சோ கடைசியில பார்த்தோம்னா அது ஓகே பூகம்பம் தான் அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொன்னாங்க. அது சில ரிப்போர்ட் வந்தது. பூகம்பம் சொன்னா பூகம்பம் ஏற்பட்ட அறிகுறிகள் எல்லாம் இருக்கணும் இல்லையா? அந்த அறிகுறிகள் எல்லாம் கிடையாது. ஆனா ரேடியேஷன் இருக்கு அப்படிங்கிறது அடுத்த ஒரு செய்தி வந்தது. இப்போ கூட இப்போ லேட்டஸ்டா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. அந்த நியூஸ் படி அமெரிக்காலேருந்து ஒரு எக்ஸ்பர்ட் டீம் வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து மேலேருந்தே ரேடியேஷன் லெவல் எவ்வளவு அப்படிங்கிறத கணிக்கிறாங்க. சார் பூகம்பம் வந்துச்சுன்னா ரேடியேஷன் ஏன் சார் வரும்? ரொம்ப காமன் சென்ஸ் சார் இது. அதனால அந்த கிரானா மலை, கிரானா ஹில்ஸ் அப்படிங்கிற அந்த பகுதியில பூமிக்கு அடியில பதுக்கி வச்சிருக்கிற அந்த ஆட்டம் பாம்ஸ் எல்லாம் வெளியில எடுக்க முடியாத மாதிரி இவங்க அந்த டெலிவரி சிஸ்டத்தை டேமேஜ் பண்றாங்க இந்தியன் ஏர்ஃபோர்ஸ். அங்கதான் ப்ராபப்ளி பிரம்மோஸ் விழுந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிரம்மோஸ் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இவங்க உபயோகப்படுத்துறது அங்கதான். அதாவது நம்ம முன்னாலேயே சொன்ன மாதிரி அந்த இவங்களுடைய ஏர்கிராப்டை வெளியே மேல ஏற விடாம பாத்துக்கணும். அதுக்கு நாம ரன்வேயை உடைக்கணும். இன்னைக்கு வந்து அந்த இதுல அது என்னது நூர் கான் அந்த மாதிரி பல்வேறு இடங்கள்லாம் இருக்கு இல்லையா? ரஹீம் யார் கான் அந்த மாதிரி பல்வேறு விமான தளங்கள்ல எல்லாம் அந்த ரன்வேங்கள்லாம் உடைச்சாச்சு. இப்போ அங்க இருக்கிற விமானங்கள் எல்லாம், போர் விமானங்கள் எல்லாம் பறக்க முடியாம அப்படியே முடக்கப்பட்டு விட்டன. அது மட்டும் இல்லாம அந்த ரன்வேயை உடைச்ச உடனே அதுலேருந்து வர அந்த அந்த டெப்ரி இருக்கு பாருங்க, அந்த அந்த வேஸ்ட் மேட்டர், அந்த வேஸ்ட் மேட்டர்லாம் பக்கத்துல இருக்கிற விமானங்கள்லாம் மேல அடிச்சு அந்த விமானங்கள்லாம் சேதம் அடைஞ்சிருக்கு. இனிமே அந்த விமானங்கள்லாம் நீங்க யூஸ் பண்ண முடியாது. இது ஒரு முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட் இந்த போர்ல. அதாவது அவங்க வந்து நம்ம நாட்டு குடிமக்களையும் நம்ம நாட்டு ஸ்கூலு பள்ளிக்கூடங்களெல்லாம், ஸ்கூலு மருத்துவமனைகளெல்லாம் அவங்க தாக்க ஆரம்பிச்சாங்க. அதாவது எப்பவுமே ராணுவம் ராணுவத்தை தான் தாக்குமே தவிர பொதுமக்களை தாக்கக்கூடாது. நம்ம வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் நாடு அப்படிங்கிறதுனால நம்ம வந்து என்ன பண்ணோம், அந்த தீவிரவாத முகாம்களை மட்டுமே தான் தாக்கிக்கிட்டு வந்தோம். ஆனா அவங்க வந்து அதை மீறி நம்ம நாட்டுல அமிர்த்சரு, ஜலந்தரு, சண்டிகர் இந்த மாதிரி பெரிய பெரிய நகரங்களெல்லாம் தாக்குவதில் ஈடுபட்ட உடனே நம்ம வந்து அதை போயிட்டு அடிச்சிட்டோம். அதுதான் நடந்திருக்கு. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அங்க ரேடியேஷன் லெவல் இருக்கு அப்படின்னா அவங்களுடைய அணு ஆயுத கிடங்குகள் தவிடுபொடியாக்கப்பட்டன அல்லது சேதப்படுத்தப்பட்டுள்ளன அப்படிங்கிற மாதிரி தான் நான் பாக்குறேன். இன்னைக்கு வரைக்கும் அதோடைய தகவல் வெளிவரல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இதெல்லாம் இம்மீடியட்லி யாரும் அங்க போயிட்டு ஒன்றும் பண்ணிட்டு இருக்க முடியாது. செர்னோபில் அப்படின்ட்டு 1984 ஒரு லீக்கேஜ் ஆச்சு எங்க ருஷ்யால. அதனுடைய பின்விளைவுகளை நம்ம இன்னைக்கு கூட அனுபவிச்சுட்டு இருக்கோம், அவங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரிதான் இங்கேயும் இதனுடைய பின்விளைவுகள்லாம் பயங்கரமா இருக்க போறதுங்கிற மாதிரி நான் பாக்குறேன். ஒரு வேளை நான் சொல்வது உண்மையானால் அதுதான் அவர்கள் உடனே அமெரிக்காவை போயிட்டு காதை பிடிக்கிறதுக்கான காரணம். ஆனா இது ஒரு விஷயம் பாருங்க, எதுக்கு ட்ரம்ப் எதுக்கு இதை அனௌன்ஸ் பண்ணணும்? ட்ரம்ப் முந்திரக்கோட்டை மாதிரி அனௌன்ஸ் பண்றதுக்கு என்ன அவசியம் இருக்கு? அவர் அனௌன்ஸ் பண்ணனால என்னாச்சு தெரியுமா கார்த்திக்? நம்ம ஊர்ல இருக்கிற இந்த காங்கிரஸ் கட்சி இவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, ஆஹா மோடி வந்து அமெரிக்காவுக்கு சரண்டர் ஆயிட்டாரு அப்படிங்கிற ஆரம்பிச்சிட்டாங்க. இது நம்ம நாட்டினுடைய வெளியுறவு கொள்கையை மோடி நடத்துகிறாரா அல்லது ட்ரம்ப் நடத்துகிறாராங்கிற மாதிரி கேள்விகள். இன்னொருத்தர் ஒரு படி மேல போயிட்டாரு, யாரு? நம்ம ஜெயராம் ரமேஷ். இந்திரா காந்தியை நாம் மிஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறாரு. என்னமோ இந்திரா காந்தி வந்த உடனே இந்த போர் அப்படின்னு நின்று போயிடுற மாதிரி. இதெல்லாம் வந்து தேவையில்லாத பேச்சு. ஆனா இந்த மாதிரி பேச்சுக்கு வந்து அவர் ஒரு இடம் கொடுத்துட்டார் அப்படிங்கிறது உண்மை. அவர் ஏன் பண்ணினார் அப்படின்னா, அவருக்கு வந்து தான் ஒரு சமாதான தூதுவர் அப்படிங்கிறத காமிச்சுக்கணும் உலக அளவுல. அது ஒரு பெரிய போஸ்ட்னு அவர் நினைச்சுக்கிறாரு. அதனால தேவையில்லாம மூக்க நுழைச்சு அசிங்கப்பட்டார்.
இல்ல, ஆனா அவரே அசிங்கப்பட்டாரு, அவர் முகத்திலேயே கரி பூசப்பட்டது. யாரும் எங்களுக்கு வந்து மத்தியஸ்தம் பண்ண வேணாம்னு இங்க நம்ம பிரதமர் அவர்கள் சொன்ன உடனே.
ஆமா, அது மட்டும் அது ஒண்ணு. அது உடனே காட்டமான ஒரு ரிப்ளை கொடுத்திருந்தாரு ஜெய்சங்கர். அது மட்டும் இல்ல, பாகிஸ்தானே வந்து 1.5 மணி நேரத்துல 5 மணிக்கு அது போர் நிறுத்தமா இருந்திருக்கும். 6:30 மணிக்கு ஃபர்ஸ்ட் ஒரு இன்னொரு 100 ட்ரோன் அனுப்பிச்சிட்டாங்க. அது ஏன் அனுப்பிச்சாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஏன் போர் நிறுத்தத்தை கேட்ட பாகிஸ்தான் திருப்பியும் போர் நிறுத்தத்திற்கு எதிராக ஏன் வேலை செய்தது அப்படிங்கிறது இன்னொரு கேள்வி. இங்கதான் உங்களுக்கு வந்து ஜியோ பாலிடிக்ஸினுடைய சூக்ஷ்மங்கள் புரிய வர்றது. என்ன அது அப்படின்னா, இந்த பக்கம் சைனா இருக்கு, அந்த பக்கம் அமெரிக்கா இருக்கு. ரெண்டுக்கு நடுவுல பாகிஸ்தான் மாட்டிக்கிட்டு முழிக்குது. அவங்களுக்கு அமெரிக்காவையும் தட்ட முடியல, அமெரிக்கா பேசுறதையும் தட்ட முடியல, சீனாக்காரன் சொல்றதையும் தட்ட முடியல. சீனாக்காரனுக்கு பயங்கரமான கடுப்பு என்ன தெரியுமோ, அவங்களுடைய ஆயுதங்கள் எல்லாமே வெடிக்காம போச்சு. இந்த உலக அளவுல இது வந்து பெரிய நியூஸா மாறி இருக்கு. சீனாவினுடைய ஆயுதங்கள் வெடிக்கல, சீனாவினுடைய ராக்கெட்டுகள் போகல வெளியில, சீனாவினுடைய அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கொலாப்ஸ் ஆகி போச்சு அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப பெரிய நோஸ் கட்டு. அதனால இன்னைக்கு என்ன ஆயிட்டு இருக்குன்னா, அவங்க வந்து சீனாவும் கூட ஒரு மிகப்பெரிய ஆயுத ஏற்றுமதி நாடு தானே. அவங்களுடைய ஏற்றுமதியெல்லாம் இது பயங்கரமா பாதிக்கும். உலக சந்தையில, ராணுவ தளவாட சந்தையில சீனாவினுடைய மார்க்கெட்டு ரொம்ப அடிபட்டு போச்சு. அதனால அவங்க இதுல பயங்கரமா கடுப்பா இருக்கிறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, நீ எதுக்குடா அமெரிக்கா காலில் போய் விழுந்த அப்படின்ட்டு அவங்க கேக்குறாங்க. ஏன்னா அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் பிடிக்காது. அமெரிக்கா வந்து பாகிஸ்தானை சீனாவுக்கு எதிராக பயன்படுத்த பார்க்கிறது, இந்தியாவுக்கு எதிராகவும் பயன்படுத்த பார்க்கிறது. ஆனா அதே சமயம் சீனா என்ன பண்றது, பாகிஸ்தானை இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்த பார்க்கிறது. அப்போ இந்த ட்ரையாங்கிள் தான் பாகிஸ்தான் வந்து நல்லா மாட்டிக்கிட்டு இருக்காங்க. சோ அவங்க கிட்ட கேட்டு போர் ஒப்பந்தம் பண்ணினதுக்கு அப்புறம் கூட, போர் நிறுத்த ஒப்பந்தம் பண்ணின பிறகும் கூட 1.5 மணி நேரத்தை சீனாக்காரனை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக திருப்பியும் ஒரு 100 ட்ரோன்ஸை அனுப்பிச்சாங்க. இதுதான் உண்மை. இதை தான் அவங்க வந்து சொல்றாங்க. இதுல நம்ம நாடு அதை எப்படி பாக்குறதுன்னு சொன்னா, அந்த போர் நிறுத்த ஒப்பந்தம்னா இன்னும் அக்ரிமெண்ட் எல்லாம் சைன் ஆகல. ஆனா ரொம்ப கிளியரா சொல்லிட்டாங்க, நாங்க வந்து இது வந்து போர் நிறுத்த ஒப்பந்தம் சொன்னா நாங்க வந்து உங்களுடைய விமானப்படை தளத்தையோ கப்பற்படை தளத்தையோ அதாவது கராச்சியையோ லாகூர் இஸ்லாமாபாத்தையோ நாங்கள் தாக்க மாட்டோம்ங்கிற மாதிரி தான். ஆனால் தீவிரவாத முகாம்களை தாக்கும் உரிமை எங்களுக்கு உண்டு அப்படிங்கிறது ரொம்ப கிளியரா இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது,
சீஸ்ஃபயருங்கிறது பாகிஸ்தான் முகாம்கள், அதாவது ஆர்மி முகாம்களோ லாகூர்லயோ போட மாட்டோம். ஆனா பயங்கரவாதிகள் இவங்க மேல நடவடிக்கை தொடரும், ஆபரேஷன் சிந்தூர் தொடரும்.
கண்டிப்பா தொடரும். ரெண்டாவது முக்கியமான இது என்னன்னு கேட்டா, நீங்க திருப்பியும் இதே மாதிரி தீவிரவாத செயல்ல இறங்கினீங்க, pahalgam மாதிரியோ புல்வாமா மாதிரியோ ஊரி மாதிரியோ அல்லது வேற எங்கேயோ நடந்த மாதிரியோ ஸ்ரீநகர்ல நடந்த மாதிரியோ பார்லிமெண்ட்லயோ மும்பையிலயோ நடந்த மாதிரி எங்கேயாவது நீங்க பண்ணினீங்கன்னு சொன்னா it will be declared as an act of war. அதாவது இந்தியா மேல் போர் அறிவிக்கப்பட்டுள்ளதுங்கிற மாதிரி தான் நாங்கள் அதை ட்ரீட் பண்ணுவோம். அப்போ நாங்க வந்து தீவிரவாத முகாம் மட்டும் இல்ல, பாகிஸ்தான் மேலேயும் குண்டு போடுறதுக்கு, பாகிஸ்தானுடைய எல்லா அமைப்புகள் மேலேயும் குண்டு போடுறதுக்கான ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்துவிடும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு சொல்லிருக்கிறாங்க. இந்த ரெண்டு விஷயத்தை பார்த்து தான் அவங்க பயந்துருக்கிறாங்க. பாகிஸ்தானுக்கு ஆஸ் it is வந்து ஒன் வீக்குக்கு மேல அவங்களால ஹேண்டில் பண்ண முடியாது. ஆனா இன்னைக்கு லெவல்ல 3 ஏர்போர்ட்ல நம்ம வந்து ரன்வே டேமேஜ் பண்ணதுனால அந்த 3 ஏர்போர்ட்லையும், அதாவது ராணுவ தளங்கள்லையும், அதாவது விமான தளங்கள்ல 3 தளங்கள்ல அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாத ஒரு நிலைமைக்கு போயிட்டாங்க. இப்போ மிஞ்சி மிஞ்சி போனா அவங்க கிட்ட இன்னும் 1-2 அந்த இந்த லான்ச் இருக்கு, ட்ரோன் லான்ச்சிங் ஸ்டேஷன்ஸ் இருக்கும். அதுல வந்து ஒரு ஸ்டேஷன் நம்ம வந்து கம்ப்ளீட்டா டெசிமேட் பண்ணிட்டோம். இன்னும் 2 இருக்கு, அதை வச்சு அவங்க யூஸ் பண்ண முடியும். அதுக்கு மேல அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது உண்மை. இது அடுத்தது நம்ம கராச்சியை டேமேஜ் பண்ணுவோமா, அல்லது இஸ்லாமாபாத்லயே ராவல்பிண்டிலேயே அவங்களுடைய ராணுவ முகாம்லயே டேமேஜ் பண்ணுவோமா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனா ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. தீவிரவாத முகாம்கள் இது வரைக்கும் 9 முகாம்கள் தான் நம்ம டேமேஜ் பண்றோம். ஆனா பாகிஸ்தான்ல கடைசி தீவிரவாதியை கண்டுபிடிக்கும் வரை நம்மளுடைய இது நடவடிக்கை ஓயக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். ஆனா அன்பார்ச்சுனேட்லி என்ன ஆயிடுச்சு, இந்த 9 இடங்களை நம்ம குண்டு போட்டு தகர்த்த பிறகு மற்ற தீவிரவாத கேம்ப்ஸ் முகாம்கள்ல எல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் ஓடி போயிட்டாங்க அப்படின்ட்டு இன்னைக்கு காலையில ஒரு தகவல் வந்திருக்கு. அதனால இப்போ நம்ம அங்க ஏதோ ஒரு ஆயுதங்கள் இருக்கலாம், ஆயுத குவிப்பு எல்லா இடத்தையுமே இருக்கும். அங்க குண்டு போட்டோம்னு சொன்னா தீவிரவாதிகள் அம்பிட மாட்டாங்க, ஆனா அந்த ஆயுதங்கள் அழிக்கப்படும். ஆனால் நமக்கு என்ன முக்கியமா வேணும்னு சொன்னா தீவிரவாதிகளை தான் பிடிக்கணும். இப்போ இது இன்னொரு முக்கியமான விஷயம், இன்கேஸ் அவங்க வந்து சரண்டர் ஆகலை, அதாவது இன்னும் ஒரு வாரத்துல, இன்னைக்கு திருப்பியும் நேற்றுக்கு நைட்டு ஒன்றும் ஆகலை லக்கிலி, இன்னைக்கு டே டைம்லயும் ஒன்றும் ஆகிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு எந்த விதமான ஒரு முஸ்லீமோ முன்னறிவிப்பும் முகாந்திரமோ எனக்கு கிடைக்கல. இன்கேஸ் பாகிஸ்தான் திருப்பியும் வாதாட்டிச்சு சொன்னா அடுத்த முறை அவங்க பேச்சுவார்த்தைக்கு வரும்போது, இந்திரா காந்தி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், 1971ல 93,000 வீரர்கள் வந்து சரணடைகிறார்கள். அவங்க சரணடையும் போது அவங்கள வந்து விடுவிக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த சமயத்துல இந்திரா காந்தி என்ன பண்ணிருக்கணும், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை நீங்க விலகிடுங்க, அதை நாங்க எடுத்துக்கிறோம், அதுக்கப்புறமா இந்த 93,000 பேரை நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னா இந்திரா காந்தி நான் பாராட்டியிருப்பேன். இன்னைக்கு தேவையில்லாம இந்திரா காந்தியை பத்தி இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அது நடக்கல. இந்த ட்ரிப் என்ன ஆகும் அப்படின்னா, பாகிஸ்தான் ஹஃபீஸ் சயீது, மசூத் அசார் இது மாதிரியான தேடப்படும் குற்றவாளிகள் இன்க்ளூடிங் தாவூத் இப்ராஹிம் அவங்களெல்லாம் நமக்கு கொடுக்கணும். அதாவது அவங்களெல்லாம் நான் வந்து உங்களுக்கு நாடு கடத்துறோம், உங்கள்கிட்ட சரண்டர் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை நம்ம இந்தியா வைக்க வேண்டி வரும். அது வைக்காத வரைக்கும் இந்த தீவிரவாத முகாம்கள் மேல இருக்கிற தாக்குதல்கள் தொடர வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. கார்த்திக்,
பட் இவங்க சீஸ்ஃபயர் நீங்க சொல்ற மாதிரியே நம்ம பேச்சுவார்த்தை மூலம் அமலுக்கு வந்தாலுமே அதை கடைபிடிப்பாங்களா? ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் சொல்லியுமே நீங்க சொல்ற மாதிரி 100 ட்ரோன் அதை வந்து பண்ணாங்க, பறக்க விட்டாங்க. அப்படிங்கிறப்ப நம்பலாமா பாகிஸ்தான்ல அந்த சீஸ்ஃபயர் இதுல?
இந்த பாகிஸ்தான் வந்து எந்த காலத்திலையுமே எந்த உடன்படிக்கையுமே அவங்க ஃபாலோ பண்ணதே கிடையாது. தேவையில்லாம ஒரு ஷிம்லா ஒப்பந்தம் பண்ணினாங்க இந்திரா காந்தி, அது தேவையே இல்லையே. ஏன்னா ஆல்ரெடி 93,000 பேரை நீங்க அனுப்பிச்சிட்டீங்க, பங்களாதேஷ் தனியா போயிடுச்சு, வேற நாடாக மாறிடுச்சு. அதுக்கப்புறமா திருப்பியும் சிம்லா ஒப்பந்தம் பண்றதுக்கு என்ன அவசியம் இருந்தது? பாகிஸ்தான்காரன் வந்து பஞ்சாப்ல ஃபரீத்கோட்ல அங்கங்கெல்லாம் குண்டு போட்டான் அப்படிங்கிறதுனால தான் இவங்க வந்து ஆக்டிவேட் ஆனாங்க. அது இந்திரா காந்திக்கு நான் வந்து இது கிரெடிட் கொடுக்க மாட்டேன். மானேக் ஷா அப்படிங்கிற ஃபீல்டு மார்ஷலுக்கு தான் நம்ம அந்த கிரெடிட்டை கொடுக்கணும். அவருடைய திங்கிங் தான் இந்த மாதிரி பயங்கரமான ஒரு வெற்றியை நமக்கு ஈட்டி தந்தது அப்படிங்கிறத நான் வந்து இங்க குறிப்பிட விரும்புகிறேன். ஆனா இந்த பாகிஸ்தான் தேவையில்லாம நம்மளுக்கு வந்து 1972ல சிம்லா ஒப்பந்தம் பண்ணினது வந்து அமெரிக்காவுடைய நிர்பந்தத்தினால தானே தவிர வேற எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் கூட அந்த ஒப்பந்தப்படி பாகிஸ்தான் நடந்து கொள்ளவில்லை அப்படிங்கிறத நாம பார்த்தோம். என்னைக்குமே அவங்க நடக்க மாட்டாங்க. அதனாலதான் நம்ம பார்டர் ஏரியால என்னைக்குமே இந்த அமைப்புகள்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக விழிப்புணர்வோட வச்சிருக்கணும், ஆக்டிவா வச்சிருக்கணும், அலைவா வச்சிருக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான சமாச்சாரம். இன்கேஸ் அவங்க வாலாட்டினாங்கன்னு சொன்னா எவ்வளவு சார் பண்ண முடியும்? அவங்க கிட்ட இருக்கிறது துருக்கி எவ்வளவு சப்ளை பண்ணுவாங்க சொல்லுங்க. அல்லது இப்போ இதுல இருந்து ஒரு அமௌண்ட் வந்திருக்கு, 28,100 கோடி ரூபா, 28,112 கோடி ரூபா அவங்களுக்கு வந்து, அதாவது பாகிஸ்தான் ரூபாய் சொல்றேன் நான், இந்தியா ரூபாயில வந்து 8,300 கோடி தான் IMF loan 28,000. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு டாலர் 281 ரூபாய் 12 பைசாவா அது மாதிரி இன்னைக்கு ரேட்ல. ஸோ 28,000 கோடி ரூபாய் 14,000 கோடி ரூபாய் சீனா வாங்கிக்குவான், இன்னொரு 14,000 கோடி ரூபாய் அமெரிக்கா வாங்கிக்குவான். அமெரிக்கா ஏன் வாங்கிக்குவான் அப்படின்னா, நீ பணத்தை கொடு, நான் உனக்கு ஆயுதம் சப்ளை பண்றேன், இந்தியாவை போட்டு தள்ளு அப்படின்னு அவன். பாருங்க, உலகத்திலேயே மிகப்பெரிய தீவிரவாத நாடு அமெரிக்கா அப்படிங்கிறதா என்னுடைய பாயிண்ட். அமெரிக்கா வந்து உலகத்துல எந்த ஒரு நாடுமே நிம்மதியா இருக்கக்கூடாதுன்னு பாக்குது. மோரோவர் நரேந்திர மோடி தலைமையில 11 வருஷமா நம்ம நாடு அடைந்திருக்கிற இந்த முன்னேற்றம் உலகத்திலேயே மிகப்பெரிய வல்லரசாக மாறிவிடுமோங்கிற அந்த பயம் சீனாக்கும் இருக்கு, அவங்களுக்கும் இருக்கு. அப்படிங்கும் போது நரேந்திர மோடியை அடக்கிறதுக்கான எல்லா வேலையும் அவங்க பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனா நம்ம அவங்களுக்கு பயப்படாம இருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்கணும். ஏன்னா S-400 வாங்கும் போதும் அவங்க சொன்னாங்க அவங்க மேல பொருளாதார தடை விதித்து விடுவோம். அதே மாதிரி ஆயில் வாங்கும் போதும் சொன்னாங்க, குரூட் ஆயில் ரஷ்யால இருந்து வாங்கக்கூடாதுன்னாங்க, அதையும் வாங்கிட்டு தான் இருக்கோம். அதனால பாகிஸ்தான் என்னைக்குமே அவங்களுடைய ஒப்பந்தத்தை மீறித்தான் செயல்படுவார்கள். நம்ம அதை எதிர்பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதான். ஆனா இம்மீடியட்லி உங்களுக்கு வந்து இந்த வாரம் இந்த ப்ராப்ளம் வந்து ஒரு வாரம் தான் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து அவங்களுக்கு வந்து இன்டர்னல் ப்ராப்ளம்ஸ் ஏகப்பட்டது ஆயிடும். ஆனா எவ்வளவு முட்டாள்தனமான ஒரு அரசியல் தலைமை, எவ்வளவு முட்டாள்தனமான ஒரு இராணுவ தலைமை அந்த நாட்டுல இருக்குங்கிறது நீங்க பாருங்க. வெஸ்டர்ன் சைட்ல அவங்களுக்கு வந்து தெஹ்ரிக் தாலிபான் பாகிஸ்தானுடைய ப்ராப்ளம் இருக்கு, பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியோட ப்ராப்ளம் இருக்கு, பஷ்டூன்ஸ் அப்படிங்கிறது அந்த மலைவாழ் மக்கள் அவங்களுடைய பயங்கரமான ப்ராப்ளம் இருக்கு. அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நீங்க ஹேண்டில் பண்ணாம இந்தியா கூட நீங்க இந்தியா மேல நீங்க போர் தொடுக்கிறீங்கன்னு சொன்னோம்னா இதை விட ஒரு அபத்தமான செயல், முட்டாள்தனமான செயல் பாகிஸ்தான் தான் பண்ணுமே தவிர வேற யாருமே பண்ண முடியாது அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். அதனால உள்ளுக்குள்ள அவங்களுடைய இன்டர்னல் கான்ட்ரடிக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்கிறதுனால பாகிஸ்தான் இன் ஆல் ப்ராபபிலிட்டி ஒரு வாரத்துக்குள்ள சைலண்ட் ஆயிடுவாங்க நான் நினைக்கிறேன். Thank you.
இறுதியான கேள்வி அந்த காணொலியில, இப்ப நீங்க சொல்ற மாதிரியே இந்த சீஸ்ஃபயர் வந்திருக்கு, அவங்க நம்ப முடியாது அப்படி இருந்தாலும் என்ன மாதிரியான தாக்குதல் நம்ம தரப்புல இருந்து பாகிஸ்தானுக்கு ஒரு பயத்தை உண்டாயிருக்கும்? ஏன்னா உரியா இருக்கட்டும் இல்ல பாலக்கோட்டா இருக்கட்டும், அதை தாண்டி ஆபரேஷன் சிந்தூர் நம்ம பண்ணியிருக்கோம். நேத்திக்கு பேசுறப்பயே நம்ம வந்து நாங்க டெட் பாடி எல்லாம் கவுண்ட் பண்ற பழக்கம்லாம் நம்மள்ட்ட கிடையாது, ஏன்னா இது வந்து தீவிரவாத அழிக்கிறதுக்கான ஆபரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று தளபதி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்க சொல்ற மாதிரி அட்டாமிக் அந்த பாம் அந்த புதைச்சி வச்சிருந்ததை நம்ம இடிச்சிருக்கோம், பிரம்மோஸை யூஸ் பண்ணி அவங்களோட இதை வந்து நம்ம தாக்குதலை தடுத்திருக்கோம். அப்படிலாம் இருக்கிறப்ப என்ன மாதிரியான பயத்தை கொண்டு வந்திருக்கோம்? இன்னுமே வாலாட்டுறதுக்கு அவங்க எப்படி யோசிப்பாங்க?
இன்னும் வாலாட்டணும்னு சொன்னா ஒண்ணு 25 வருஷம் மேல ஆயிடும். இன்னொரு 25 வருஷம். அதான் கார்கில் 1999, 26 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னால 1971ல ஈஸ்ட் பாகிஸ்தான் அப்படிங்கிற இன்றைய பங்களாதேஷ்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு 20-25 வருஷம் ஆகும் அந்த இக்கானமி வந்து இனிமே டெவலப் ஆகி, அதுக்கு முன்னால அவங்க வந்து பலூச்சிஸ்தானை ஹேண்டில் பண்ணி ஆகணும், ஆப்கானிஸ்தானை ஹேண்டில் பண்ணி ஆகணும், சீனாவுடைய ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணி ஆகணும். சீனாக்கும் ப்ராப்ளம் ஆயிட்டு இருக்கு சார் இந்த விஷயத்துல. சீனாக்கு வந்து ரொம்ப பயங்கரமான மூக்குடைப்பாய் போச்சு, அவங்களுடைய ஆயுதங்கள்லாம் வெடிக்கலையே அப்படிங்கிறது. அமெரிக்காவுக்கும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். என்னுடைய F-16 அடுத்த ஒரு F-16 கீழே விழுந்துச்சு சொன்னா உன்னை விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க அவங்க. ஏன்னா F-16 வந்து அவங்க வந்து உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தான் சரியா ஹேண்டில் பண்ணல, அதனாலதான் F-16 அங்க லாஸ் ஆச்சு, நம்ம அடிச்சு தள்ளிவிட்டோம். இப்போ F-16க்கு ஒரு கெட்ட பேர் வந்தது சொன்னா அமெரிக்காவுக்கு கோபம் வருமா வராதா? அப்புறம் அவனும் தீர்த்து கட்டிடுவான்.
இல்ல அதனாலேயே இருக்குமோ ட்ரம்ப் அவர்கள் வந்து முந்திரி கொட்டையா வந்து சொல்றதுக்கு F-16 தாக்கிட்டாங்க.
ஆமா, எஸ், அவங்களுக்கு அதுதானே பெரிய ப்ராப்ளமா இருக்கு. இன்னும் நம்மளை வந்து எக்ஸ்போஸ் பண்ணி விட்டானா என்னடா பண்றது அப்படின்னு. ஆக்சுவலி சீனாவுடைய ஆயுதங்களை விட அமெரிக்க ஆயுதங்கள் ஃபார் ஃபார் பெட்டர், சந்தேகமே கிடையாது. ஆனா பாகிஸ்தான் சீனா கிட்டே நல்ல அருமையான ஆயுதங்கள்லாம் நம்ம இருக்கு, இல்லாம இல்லை. ஆனா நாம பாருங்க, மிசைல்ஸ்ல மட்டுமே நீங்க பாருங்க, பிரம்மோஸ் வச்சிருக்கோம், அக்னி வச்சிருக்கோம், நாகு வச்சிருக்கோம், ஆகாஷ் வச்சிருக்கோம், எல்லாமே விதவிதமான. அந்த அக்னி அப்படிங்கிறது, நாக் அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்தையுமே மவுண்ட் பண்ண முடியும். கடல்ல இருந்து பண்ண முடியும், தரையில இருந்து பண்ண முடியும், வானத்துல இருந்து பண்ண முடியும், எல்லா இடங்கள்ல இருந்தும் கம்பேட்டிபிளா இருக்கிற மாதிரி. ஆனா இதெல்லாம் பண்ணியிருக்கோம். லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் அக்னியில வந்து 18,000 கிலோமீட்டர் வரைக்கும் துல்லியமா அடிக்கக்கூடிய ஒரு சிஸ்டத்தை நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம். ஆனா நாம இன்னும் அதை டெஸ்ட் ஃபயர் பண்ணல. டெஸ்ட் ஃபயர் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. அதாவது 18,000 கிலோமீட்டர்னா உலக பரிதியில ஒரு பாதி இந்த பக்கம் பாதி அந்த பக்கம், அதாவது உலகம் மொத்தத்தையும் நம்ம வந்து கைக்குள்ள போட்டுக்கிற அளவுக்கு நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம். சீனாக்காரன் டெவலப் பண்ணிருக்கான், தப்பு இல்லை இல்லைன்னு சொல்லலை. ஆனா அவன் சீனாக்காரங்க வந்து பாகிஸ்தானுக்கு கொடுத்தது எல்லாமே சப்ஸ்டாண்டர்ட் ப்ராடக்ட், எல்லாம் டென்ட் ஆயிட்டு போயிருக்கிற அந்த ஊசி பட்டாசெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, திருப்பியும் பெயிண்ட் அடிச்சு டென்டிங் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதை ஏன்னா ஏற்கனவே அவங்க வந்து இந்த பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன்ல நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்காங்க, பலோச்சிஸ்தான்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, கராச்சி துறைமுகத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கிறாங்க. இன்னும் எவ்வளவுதான் அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும்? அது கூடவே நீங்க வந்து ஆயுத சப்ளையும் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா அப்ப சீனா என்னதான் பண்ண முடியும் இல்லையா? அதனால இந்த ட்ரிப்பு சீனாவும் எக்ஸ்போஸ் ஆயிடுத்து, அமெரிக்காவும் எக்ஸ்போஸ் ஆயிடுத்து. அமெரிக்காவுடைய மிக மோசமான டிப்ளமேட்டிக் ஃபெயிலியர் இது. அதாவது இதுவரைக்கும் அமெரிக்க பிரசிடென்ட்டுக்கு இந்த மாதிரியான ஒரு மூக்குடைப்பு நடந்ததே கிடையாது. எந்த பிரசிடென்ட்டுக்கும் நடந்தது கிடையாது கடந்த காலத்துல. ஆனால் டொனால்டு ட்ரம்ப்புக்கு அது நடந்தது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. Thank you.
நிச்சயமா வெளியுறவுத்துறை அமைச்சரா திரு ஜெய்சங்கர் அவர்கள் பதவியேற்றதிலிருந்து அவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டே வராரு. வெளியுறவுத்துறை கொள்கை அப்படிங்கிறது மத்த நாட்டு என்ன நினைப்பாங்களோ அது கிடையாது, எங்களோட மக்களுக்கு நலம் சார்ந்தது எதுவோ அதுதான் எங்களோட வெளியுறவுத்துறை கொள்கைன்னு. பட் அதை புரிஞ்சுக்காம ட்ரம்ப் அவர்கள் தான் மூஞ்சிலே கரிய பூசிக்கிட்டாரு.
நேத்துக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் இன்னும் சொல்லிருக்கிறாரு, we are not in your control அப்படின்னு சொல்றாரு. அதாவது நாங்க யாருடைய கண்ட்ரோல்லையுமே கிடையாது, நீங்க அப்படி நினைச்சுக்காதீங்க, நீங்க எங்களை கண்ட்ரோல் பண்ணலாம்னு நீங்க நினைச்சுக்காதீங்க, we are not in your control அப்படின்னு ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு முன்னால எந்த ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சரோ அல்லது எந்த ஒரு அரசோ, மத்திய அரசோ இந்த அளவுக்கு தெளிவாக உலகிற்கு எடுத்து சொல்லவில்லை என்பது என் கருத்து. Thank you.
நிச்சயமா ரிமோட் கண்ட்ரோல் ஆட்சியும் இது கிடையாது. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
Thank you.